Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சகனா ஃபார்ம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஆட்டில் நம்ம வந்து பால் கறக்கிறத வந்து நேரடியாக ஷூட் பண்ண போகிறோம். நம்ம இந்த ரெண்டு ஆட்டில் தான் தற்சமயம் வந்து பால் கறக்க போகிறோம். அதுக்காக பாத்திரம் எடுத்து வந்தாச்சு. பொதுவாக ஆடுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம மாடு மாதிரிலாம் பால் கறக்கிறதுக்காண்டி சில ஆடுகள் இருக்குது, பால் வர்க்கமுள்ள ஆடுகள் இருக்குது. ஆனால் பொதுவாக அதோட குட்டிகளுக்கு தக்கன தான் அதோட பால்கள் பால் வந்து உற்பத்தி ஆகும். ஆனால் நம்ம இந்த ரெண்டு ஆட்டில் பால் கறக்கிறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்திங்கன்னா, ரெண்டு ஆட்டோட குட்டிங்களுமே இறந்து போச்சு. ஒரு ஆட்டோட குட்டி வந்து ஒரு மூணு மாதம் ரெண்டரை மாதம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா வலிப்பு மாதிரி வந்து இறந்து போச்சு. இந்த மொட்டை ஆட்டோட புள்ள வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சினையாக இருந்திருக்கு. நம்ம போன இதில் உள்ள குட்டி அது குட்டி போடுற வரைக்கும் பால் குடிச்சிருக்கு, நம்ம பார்க்கல. அதனால் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா போதுமான பால் கிடைக்காத காரணத்தினால அது குட்டி வந்து பிறக்கும்போது நல்லா தான் பிறந்துச்சு. ஆனால் பிறந்த ரெண்டு நாள்லேயே அது இறந்து போச்சு, அது சத்து குறைபாடு காரணமாக. அதனால் நம்ம சரி இருக்க பாலை வந்து கறந்து விடுவோங்கிறக்காண்டி தான் நம்ம இந்த பாலை கறந்து எடுக்கிறோம். இது ரெண்டு பாலையும் ரெண்டு ஆட்டோட பாலையும் எடுத்து என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம நம்மக்கிட்ட ஏற்கனவே ரெண்டு ஒரு ஆடு வந்து மூணு குட்டி போட்டிருக்கு, மூணுமே கிடா குட்டி. அந்த குட்டிகளுக்கு வந்து நம்ம இதை ஃபீடிங் பாட்டில் மூலமாக ஃபீட் பண்ண போகிறோம். அதுக்காக தான் நம்ம பால் கறந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ முதல் கட்டமாக மொட்டையில் கறந்துக்கிட்டு இருக்கோம். மொட்டை ஆட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா கறவைக்கு ரொம்ப நல்ல ஒரு அனுபவம் உள்ள ஆடு. கறக்கிறதுக்கு வந்து எந்த சேட்டையும் பண்ணாது. நம்ம பாத்திரத்தை கீழே வச்சு கறந்தாலும் கூட அமைதியாக நிற்கும். நம்ம கறக்கும்போது அமைதியாக அது அந்த கறவைக்கான மொத்த பாலையுமே நமக்கு கறக்கிறதுக்கு மடியில் கொடுத்துரும். இதே இது நம்ம பழக்கம் இல்லாத ஆட்டில் உட்காந்தோம்னா பாத்திரத்தை ஏற்றி உடச்சிரும். அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா கறவைக்கு நிற்காது. அது போக நம்ம ஆடு வந்து பார்த்திங்கன்னா கறக்கும்போது இது போல் அசை எடுக்கணும். இப்படி அசை எடுத்துச்சுன்னா நமக்கு அது மடியில் உள்ள மொத்த பாலையுமே நமக்கு காம்பில் வந்துடும். நம்ம பாலையும் கறந்து எடுத்துடலாம். இப்போ முதல் கட்டமாக நம்ம மொட்டை ஆட்டில் ஒரு முந்நூறு மில்லி பால் அளவுக்கு நம்ம கறந்து எடுத்தாச்சு. கறந்து எடுத்த பாலை ஃபீடிங் பாட்டிலில் ஊற்றி வச்சாச்சு. ஊற்றி வச்சுட்டு இப்போ அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்த தலைச்சேரி ஆட்டில் கறக்க போகிறோம். இந்த தலைச்சேரி ஆட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இது வந்து கறக்கிறதுக்கு அவ்வளவு ஈடுபாடாக நிற்காது. கொஞ்சம் சேட்டை பிடிச்ச ஆடு தான். நம்ம கறக்கும்போது ஒரு ஓரமாக விட்டு கயத்தை பிடிச்சிக்கிட்டு தான் நம்ம கறக்கணும். ஏன்னா நம்ம கறக்கும்போது கவனத்தை விட்டோம்னா பாத்திரத்தை ஏற்றி கொட்டிடும், அப்புறம் பால் எல்லாமே கீழே போயிடும். அதற்காக பார்த்திங்கன்னா நம்ம இதை கொஞ்சம் பார்த்து தான் கறக்கணும். இந்த ஆடு வந்து அந்தளவுக்கு கறவைக்கு நிற்காது. பொதுவாக ஆடுகளை பொறுத்த வரைக்கும் எல்லா ஆடுமே கறவைக்கு நிற்காது. நம்மகிட்ட பழக்கம் உள்ள ஆடுகள், நம்மகிட்ட பழகுன ஆடுங்க மட்டும்தான் மடியில் கை வைக்க விடும். மொத்தம் எந்த ஆடும் பார்த்திங்கன்னா பழக்கம் இல்லாமல் கை வச்சோம்னா நிற்காது. அது நம்ம எப்படி அதை மடக்கி கறக்க நினச்சாலும் கூட அது காம்பில் அடக்க பால் தான் வரும் தவிர மற்றபடி மடியில் உள்ள மொத்த பாலையுமே நமக்கு சுரக்காது. அது நம்மளுக்கு பரிச்சயமான ஒரு ஆடாக இருக்கும் பட்சத்தில் தான் அது மொத்த பாலையுமே நமக்கு இதுக்கு தரும். இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு ஆட்லையும் சேர்ந்து நம்ம ஒரு அரை லிட்ரு பால் அளவுக்கு நம்ம கறந்து எடுத்தாச்சு. இந்த கறந்த பாலை தான் நம்ம அந்த குட்டிகளுக்கு பாலாக கொடுக்க போகிறோம்.
ஒரு நாளைக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு டைம் நம்ம இதில் கறக்குறோம். நமக்கு காலையில் ஒரு அரை லிட்ரு ஒரு அறநூறு அளவுக்கு பால் கிடைக்கும். அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈவினிங் டைமில் நமக்கு ஒரு முந்நூறு மில்லி பால், நமக்கு ஒரு அவரேஜாக ஒரு அறநூறுலேருந்து ஒரு எண்ணூறு மில்லி பால் அளவுக்கு நமக்கு டெய்லி இந்த ரெண்டு ஆட்லேருந்து நம்ம கறந்துக்கிட்டு இருக்கோம். இதை நம்ம அந்த குட்டிகளுக்கு கொடுத்து வளர்க்குறோம். இதில் நம்ம வேறு குட்டி போட்டு வளர்க்குறதுக்கு வந்து சில ஆடுகள் வந்து சில குட்டிகளை வந்து அதை ஸ்மெல் பண்ணி பார்க்கும். அது குட்டி இல்லைன்னா அதை சேர்க்கவே செய்யாது. அதனால் நம்ம வந்து அதை பாலை கறந்து நம்ம ஃபீடிங் பாட்டில் மூலமாகவே நம்ம குட்டிகளுக்கு கொடுத்து வளர்த்துக்கிடலாம். வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு குட்டியில் மூணு குட்டிக்கும் போதுமான அளவுக்கு பால் இருந்தாலும் மூணு கிடா குட்டிங்கிற காரணத்தினால நம்ம வந்து ஒரு குட்டியை மெயினாக எப்போதும் அந்த செவலை வெள்ளை குட்டி வந்து தாயில் குடிச்சிக்கிறோம். மூணுமே தாயில் தான் குடிக்கி. அது போக எக்ஸ்ட்ரா ஃபீடிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு குட்டிக்கு நம்ம வந்து பால் வந்து போட்டிக்கிட்டு இருக்கோம். ஆட்டோட பாலாக இருந்தாலும் மாட்டோட பாலாக இருந்தாலும் நம்ம அதை வந்து குட்டிகளை கொடுக்கும்போது கறந்த உடனே நம்ம வந்து அதை கொடுக்குறது வந்து குட்டிக்கு வந்து சளி தொல்லை, சளி பிடிக்காது, எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம கொஞ்ச நேரம் அதை வச்சு பையாக கொடுக்கணும்னு நினச்சோம்னா பால் கொஞ்சம் கூலிங் ஆகிட்டா அது குட்டிகளுக்கு வந்து சளி பிடிச்சிக்கிறோம். அது போக பார்த்திங்கன்னா அது குட்டிகளுக்கு சேராது, வயிற்றோட்டம் ஆயிரும் அதுக்கு. அதனால் நம்ம வந்து கறந்தோடனே கொடுத்துருவோம். மேலும் இது போன்ற பயனுள்ள தெரிந்து கொள்ள.